ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காஞ்சி சுந்தரமூர்த்தி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, காஞ்சிபுரம் கேபிகே ரத்னாபாய் சித்தீஸ்வரர் கோவில் வளாகத்தில் நடைபெற உள்ள மாபெரும் திருமுறை திருவிழாவிற்கு வந்துள்ளோம். நாளை இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று நம் திருவாசக சித்தர், கைலை புனிதர் என்று அனைவராலும் போற்றப்படும் சிவ திரு தாமோதரன் ஐயாவின் திருவாசக விண்ணப்ப முழக்கத்துடன் நடைபெற உள்ளது. அனைவரும் வாருங்கள், இறைவன் அருள் பெறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் காஞ்சி சுந்தரமூர்த்தி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாங்க இப்போ இந்த திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பார்ப்போம்.
ஸ்லோலி.
இந்த திருவிழாவிற்கு ஆதீனங்கள், ஞானிகள், குமாரர்கள் மற்றும் யோகிகள் அனைவரும் வருகின்றனர். நீங்களும் வாருங்கள் இந்த திருவிழாவிற்கு. காஞ்சியில் ஆன்மீக பெருவிழா. இங்கு ஒரு மிக பிரம்மாண்டமான அடி உயர சிவலிங்கம் இங்கு உள்ளது. நந்தி தஞ்சையில் இருப்பதை போல மிக பெரிய நந்தியும் மிக பெரிய சிவனும் உள்ளார் இங்கே. வாருங்கள், உங்களுக்கு அது அவரை நான் காண்பிக்கிறேன். இதோ இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த சிவலிங்கம், மிகப்பெரிய சிவலிங்கம். ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த திருவிழாவிற்கு. நீங்களும் மறக்காமல் வாங்க. இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருமுறை திருவிழா, காஞ்சியில் ஆன்மீக பெருவிழா. ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் வாருங்கள், இறைவன் அருள் பெறுங்கள்.
போதும் வா. அப்படியே பாஸ் பண்ணிக்க. ஸ்லோலி.
இங்கே இருக்க ஸ்டாலெல்லாம் பாருங்கள், வரவேற்புக்காக இந்த ஸ்டால்லாம் வச்சுருக்கிறாங்க. இன்னும் என்ன அதிசயம்னாக்கா, அடியார்களை வரவேற்பதற்காக விநாயகர் பெருமானே இங்கு அமர்ந்திருப்பதைப் போல சிறிய சிறிய விநாயகர்கள் இசை கச்சேரிகளை வாசிப்பது போன்ற சிலைகள் எல்லாம் இங்கு வைத்துள்ளார்கள். அந்த சிலைகளை எல்லாம் நான் காண்பிக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம காஞ்சி சுந்தரமூர்த்தி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களை.